Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் 21. விடியல் அத்தனை சுகமாய் இருந்தது விக்ரமுக்கு. விழித்தவன் கண்கள் கூட திறக்காமல் சுகமாய் நினைவுகளை அசை போட்டுக்கொண்டே மெல்லிய புன்னகையுடன் கைகளால் அவளை தேட அவள் இல்லை என்பதை உணர்ந்தவன், எங்க போனா? இல்லை, நாமும் அவளைப் போல் கனவை எதுவும் காண்கிறோமா என எண்ணும் போதே உடைகளில் அவள் வாசம் உணர்ந்தான். ச்ச, அவ கூட நம்ம இருந்தா நம்மளையும் அவள மாதிரியே யோசிக்க வச்சிருவா என தன் தலையை ஒரு முறை குலுக்கியவன், ஒருவேளை நம்மளை காலையிலேயே பார்க்க வெக்கப்பட்டு எங்கேயும் போய் ஒளிஞ்சுகிட்டு இருக்காளோ என புன்னகையுடன் எழுந்து வெளியில் வந்தான். சரியாய் அதே நேரம் பிரகாஷ் அவனை பார்த்து, சார் நல்ல வேளை நீங்களே எந்திரிச்சிட்டீங்க, உங்களை பார்க்காம போயிடுவேணும்னு நினைச்சேன் என பேசிக்கொண்டே போக, ச்ச, இவனை எப்படி மறந்தேன் என கடுப்புடன் விக்ரம் அவனை பார்க்க, சார் நீங்க இல்லைன்னா தமிழ் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா. தேங்க்ஸுக்கு மேல எதுவும் சொல்ல தெரியல எனக்கு. கண்டிப்பா கல்யாணத்துக்கு இன்வைட் பண்றேன். உங்க பிஸி ஷெட்யூல வர முடியாது, இருந்தாலும் உங்க பிளெஸிங்ஸ் வேணும் எங்களுக்கு. அதன் வார்த்தைகளில் விக்ரம் உள்ளுக்குள் இறுகி போயிருந்தான். கொஞ்சம் ஏர்லியா நான் கிளம்ப சொன்னா அவ இப்பதான் கிளம்புறா, நான் போய் சந்திர சாரை பார்த்துட்டு சொல்லிட்டு வரேன் என பிரகாஷ் அவ்விடம் நகர விக்ரம் அதே இடத்தில் அசையாமல் நின்றான். பின் சுயம் வந்து தமிழை பார்க்க அவள் அறையை நோக்கி செல்ல அங்கே தமிழ் மனதில் கலக்கத்துடன் சேலையை கட்டி கொண்டிருந்தாள். அந்த அறையின் நிசப்தத்தை கலைப்பது போல் அழுத்தமான காலடி ஓசை அருகில் கேட்க புயலென உள்ளே வந்தான் விக்ரம். அவன் வந்ததை உணர்ந்தாலும் அவள் தன் சேலையை சரி செய்து கொண்டு தன் பையை எடுத்து வெளியேற எத்தனிக்க, ஸ்டாப் என விக்ரமின் குரலில் தமிழ் அங்கேயே நின்றாள். அவனை பார்த்தால் தன்னையும் மீறி அவனுக்கு பதில் சொல்லும் அவள் விழிகள் என புரிந்தவள் அவனை பார்க்காமல் வேறுபுறம் திரும்பி நின்று கொண்டாள் தமிழ். விக்ரம் அவள் அருகில் வர எப்போதும் போல் அவள் அருகில் வந்ததும் அவளின் வாசம் அவனை கிறங்கடிக்கவே அவளை அளவிடுவது போல் மேலிருந்து கீழ் வரை ரசனையாய் மொய்த்தன அவன் கண்கள். அதை உணர்ந்தவள் உணர்வுகளும் ஆட்டம் போட இதற்கு மேல் நின்றால் அவனை பார்க்க துடிக்கும் விழிகளை கட்டுப்படுத்த முடியாது என அவள் நகரப்போக விக்ரம் அவள் கையை பிடித்து, We need to talk baby என்றான் சற்று தன்மையுடன். அவன் கையிலிருந்து தமிழ் விடுபட முயற்சிக்க அவள் கையை இறுக பற்றியவன், நீ என்னை விட்டு போகணுங்கிற முடிவை எப்பவும் நான் தான் எடுக்கணும். It's never to be your choice at any chance என்றான் அவனின் அழுத்தமான குரலில். தமிழ் அதிர்வுடன் அவனை பார்க்க விக்ரம் அவளை பார்த்து கொண்டே அவள் அருகில் வந்து, என்னாச்சு உனக்கு? What's eating you? ஒன்னும் இல்லை, நான் போகணும். ஆஹா என்றான் எல்லலுடன். What you think about me? That I'm a loser? என்றான் தன் ஒற்றை புருவத்தை மட்டும் தூக்கி. அவனின் பார்வையில் உள்ளூர நடுங்கினாலும் அவனை பார்க்காமல் வேறுபுறம் திரும்பி, நான் போகணும் என்றாள் மீண்டும். அதுவரை விக்ரமிடம் இருந்த பொறுமை போய் அவளை ஒரு சுற்று சுற்றி கீழே விட்டவன் அருகிலிருந்த பூச்சாடியை எடுத்து தலையில் போட ஓங்க அவளின் வெளிரிய கண்களை பார்த்த பின் அவள் அருகில் கீழே போட்டு உடைக்க அது சுக்கு நூறாக தெரித்தது.
ஷிட், என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? You damn it
என அங்கும் எங்கும் நடந்தவன் அவள் அருகில் வந்து,
அவன் என்னன்னா உன்னை கல்யாணம் பண்றதை எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு போறான். என்னன்னு நான் உன்கிட்ட கேட்க வந்தா நீ என்னமோ அவன் பின்னாடி போகணும் போகணும்னு சொல்லிட்டு நிக்கிற. யூ
கோபத்துடன் கத்தியவன் பின் தமிழ் அருகில் சென்றான். கீழே கிடந்தவளை அவளிடையில் கைவிட்டு தூக்கி நிறுத்தினான். அந்த சூழ்நிலையிலும் பெண்ணவளின் மென்மை அவனை கிறங்க செய்தது. அவன் தொட்டதும் அவள் விதிர்த்து பார்த்த பார்வை அவளின் நெகிழ்வு என அனைத்தும் அவனை பித்தனாக்கியது. அவளை இதழ் தொடும் தூரத்தில் நிறுத்தி வைத்து அவள் முகத்தை ஒரு கையால் இழுத்து அருகில் வந்து,
உனக்கு என்ன ஆதியா தானே தெரியும் பேபி
என தன் புருவம் உயர்த்தி,
விக்ரம் ஆதித்யனா தெரியாதே. I am 100% business man. என்னோடதை யாருக்கும் கொடுக்க மாட்டேன். அது லாபமா இருந்தாலும் சரி நஷ்டமா இருந்தாலும் சரி
என கண்ணடித்து கூறியவன்,
அண்ட் ஆனா எப்பவுமே எனக்கு லாபம் மட்டும்தான் பிடிக்கும். So you are mine, so you don't have a way to go
என அவள் சுதாரிக்கும் முன் அவளை வன்மையாய் முத்தமிட்டு அவன் மொத்த காதலையும் கோபமாய் காட்டினான். விக்ரம் சொன்ன பிரகாஷுடனான திருமண செய்தியை அவள் முழுதாய் உள்வாங்கும் முன் கீழே தள்ளிவிட்டவனின் கோபத்தில் தடுமாறி பயத்துடன் அவனை பார்க்கும்போதே அவனின் வன்மையான முத்தத்தை உள்வாங்க முடியாமல் திணறியவள் அவனின் கோபத்தை குறைக்கும் மார்க்கம் இதுவென உணர்ந்து அமைதியானாள். ஒரு கட்டத்தில் அவள் மூச்சுவிட முடியாமல் இருப்பதை உணர்ந்து விக்ரம்தான் அவளை விடுவித்தான். விக்ரம் அவளை பார்த்து,
போ போடி, போய் இதையும் சொல்லு அவன்கிட்ட. Just get out and stay away from me
என கூற திரும்பி வேகமாய் அவனை விட்டு சென்றவள் கதவு அருகில் சென்று திரும்பி அவனை பார்க்க விக்ரமும் அவளை தான் பார்த்தான். அவன் பார்த்ததும் நகர்ந்து போக விக்ரமின் குரல் அவளை தடுத்தது.
நில்லு
எனவும் என்ன என்பதைப் போல் தமிழ் திரும்பி பார்த்தாள். நிதானமாக அவள் அருகில் வந்தவன் அவள் நலுங்கிய புடவையை சரி செய்தபடியே ஒரு பெருமூச்சை விட்டு தன் கண்களை இறுக்க மூடி திறந்து,
I love you
என கூற தமிழ் அவனை அதிர்வுடன் பார்த்தாள். அவள் பார்வையின் மொழியை புரிந்தவன்,
போ, இப்போ போ. இனி என்னை மீறி உன் வாழ்க்கையில எதுவும் நடக்காது. அதே மாதிரி நீயா என்னை கூப்பிடுற வரைக்கும் உன் முன்னாடி நானும் வரமாட்டேன்
என அவளையும் கடந்து புயலென வெளியே சென்றான். அவன் மொழிந்த காதலில் தன்னிலை மறந்தவள் இறுதியாக அவன் கூறி சென்ற விஷயத்தை நினைத்து விரக்தியாய் புன்னகைத்தாள். விழிகளில் வழிந்த நீர் அவன் மீதான அவள் காதலை சொல்லாமல் சொல்லியது.
பிரகாஷ் அவளிடம் வந்து, சரி நம்ம போகலாமா, இப்பவே லேட் ஆச்சு எனவும் அவள் பையை வாங்கியவன் வெளியில் வர சந்துரு வெளியில் நிற்க தமிழ் விழிகளில் நீர் திரள அவனிடம் தலையசைத்தவள் கண்கள் விக்ரமை தேடியது. அதை உணர்ந்து கொண்ட சந்துரு, அண்ணா முக்கியமா ஒரு கால்ல பேசிட்டு இருக்காங்கம்மா என கூற, விடு தமிழ், அவரோட ஒவ்வொரு நிமிஷமும் வேல்யூபிள். நம்மள மாதிரி ஆளுங்க எல்லாம் அவர்கிட்ட கூட போக முடியாது. வா நம்ம போகலாம் எனவும் அவள் கைத்தொட்டு அழைத்து சென்றான் பிரகாஷ். விக்ரமின் பிடிவாதம் அறிந்தவளால் அவனை தேட மட்டுமே முடிந்தது. அவளது உள்ளுணர்வு சொன்னது அவன் எங்கோ இருந்து தன்னை பார்வையால் தொடர்கிறான் என்று. மீண்டும் பார்வையை வீட்டினுள் படரவிட்டு விழிகளில் தேங்கிய கண்ணீருடன் கீழே இறங்கும் வேளையில் அவளை உரசியபடி அவுடி R8 வந்து நின்றது. திடுக்கிட்டு தமிழ் தள்ளி நின்றாள். தமிழ் திடுக்கிட்டு தள்ளி நிற்க பிரகாஷோ ஆச்சரியத்தில் வெளியகல நின்றான். சந்துருதான் பிரகாஷிடம், பாஸ் தான் உங்களை ட்ராப் பண்ண சொல்லியிருக்காங்க. சார் என்ன சொல்றீங்க என பிரகாஷ் கேட்க அவனுக்கு தெரியும் இதனின் இந்திய ரூபாயின் மதிப்பு 2 கோடியை தொடும் என. தமிழ், வேணா அண்ணா, நாங்க பஸ்ல போய்க்கிறோம் என பிரகாஷ் கைப்பிடிக்கப் போகும் அதே நேரம் விக்ரம் தன் அழுத்தமான காலடியில் வந்து கொண்டிருந்தான். அவன் காலடி ஓசையிலேயே பிரகாஷின் கைப்பிடிக்க நினைத்தவளின் கை அந்தரத்தில் நின்றது தமிழுக்கு. வந்தவன் பிரகாஷ் அருகில் வந்து, நீங்க என்னோட guest, so just a token of love and இப்போ இருக்கிற நிலைமைக்கு கார் தான் best, then it's your choice என தன் கைகளை கட்டிக்கொண்டு அவன் கூற, சந்துரு மனதில் யாருக்கிட்ட பிசினஸ் சர்க்கிள்ல விக்ரமாதித்யன் இருக்கிறான் என்றால் ஒரு அடி அனைவரும் பின்தங்குவர், இதுல இவன் எல்லாம் எம்மாத்திரம் என சிரித்து கொண்டான். தமிழ்தான் வியப்புடன் அவனை பார்த்து, மத்தவங்க பேச முடியாம ஒரு விஷயத்தை இப்படியும் சொல்ல முடியுமா என எண்ணிக்கொண்டாள். பிரகாஷ் தமிழை பார்க்க அவளுக்கும் வேறு என்ன சொல்வது என தெரியாமல் சம்மதமாய் தலையசைத்தாள். ஓகே சார், thanks. அவளை பார்த்துக்கிட்டதுக்கு மட்டும் இல்லாம வீடு வரைக்கும் அனுப்புறீங்க என கூற விக்ரம் அவனின் முதுகை தட்டி கொடுத்துவிட்டு சந்துருவை ஒரு பார்வை பார்த்து கொண்டு தமிழை திரும்பியும் பாராமல் சென்று விட்டான். ஒரு தடவை பாரேன் என அவன் செல்லும் திசையை பார்த்தபடி நிற்க பிரகாஷ் அவளிடம் வந்து, ஏறு தமிழ், நேரமாகுது என கூற தமிழ் காரினுள் உள்ளே சென்று அமர அவள் பின்னால் சென்ற பிரகாஷை தடுத்து, நீங்க முன்னாடி ஏறுங்க பிரகாஷ், அவருக்கு ரூட் சொல்லுங்க, தமிழ் பின்னாடி கம்ஃபர்டபுளா உட்காரட்டும் என அவனை முன்னால் அமர வைத்தான். விக்ரம் சந்துருவை பார்த்த பார்வையின் பொருளை உணர்ந்து கொண்டவளின் முகத்தில் கீற்றாய் புன்னகை வந்து ஒட்டிக்கொண்டது. அவள் கார் மறைந்தும் விக்ரமால் ஒரு நிமிடம் கூட அவள் இல்லாமல் அவ்வீட்டில் இருக்க முடியவில்லை. அவள் ரூமினுள் வந்தவன் அவள் வாசம் ரூமினுள் நிறைந்திருப்பது போல் தோன்ற ஆழ்ந்த மூச்சை எடுத்து அவளின் வாசத்தை நுரையீரலில் நிரப்பிக் கொண்டான். பின் சந்துரு என அழைக்க, சொல்லுங்கண்ணா. We need to pack. அண்ணா இப்போவே வா. விக்ரம் சந்துருவை பார்த்த பார்வையில் தலையை ஆட்டியபடி வெளியே வந்தான். சில மணி நேரங்களில் விக்ரமின் சார்ட்டர் ஹெலிகாப்டர் வர அதில் ஏறி அமர்ந்தவன் இருக்கையில் சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டான். அவன் இங்கு வரும்போது இருந்த மனநிலைக்கும் இப்போது உள்ள மனநிலையையும் எண்ணி பார்த்தவன்,
மாம், நீங்கள் ரெண்டு பேரும் இல்லாதப்ப உங்களை பிரிஞ்ச வலி மட்டும்தான் எனக்குள்ள இருந்தது. அண்டு உங்களை விட்டு என்னால் இருக்கவும் முடிஞ்சது. ஆனால் அவ என்னை விட்டு போனது என்னால் முடியல. என்னோட உயிரே போன மாதிரி இருக்கு. Something stop my whole world mom. இதனால தான் டேட் உங்களை விட்டு பிரிஞ்சதும் இல்லையா? அதனால தான் சாவு கூட உங்களை பிரிக்கக்கூடாதுன்னு நீங்களும் போயிட்டீங்களா? I'm sorry மாம், அன்னைக்கு உங்களை திட்டிட்டேன். இன்னைக்கு அதை ஃபீல் பண்ணுறப்ப என்னால் முடியல மாம். முன்னாடி டேட் சொல்கிறப்ப புரியாத அந்த விஷயம் நான் இப்போ உணரும்போது ரொம்ப வலிக்குது மாம். உங்களுக்கு தெரியுமா, உங்கள் பையன் ஒரு பொண்ணை பைத்தியக்காரத்தனமாக லவ் பண்ணுறான்
என சிரித்தவன்,
Yes, Vikram in love badly. ஒரு சின்ன பொண்ணு என்னை சின்ன பெண்ணமாக்கிட்டு போயிட்டா. எனக்குள்ள இருந்த விக்ரம் ஆதித்யன்கிற பிம்பத்தை நொறுக்கிட்டு போயிட்டா மாம். பட் உங்க பையனை பத்தி அவளுக்கு தெரியல. அவனோடதை எதுக்கும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டான் இந்த விக்ரம்
என தாய்மடி தேடும் பிள்ளையாய் வானில் தோன்றிய மேகக்கூட்டங்களுடன் பேசிக்கொண்டு சென்றான். அவனின் முக மாறுதல்களை பார்த்த சந்துரு, அண்ணா என கைப்பிடிக்க அதில் விழித்தவன்,
சொல்லு, எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க.
சந்துருவை பார்த்து சிரித்தவன்,
ஐம் ஓகேடா. இப்போ போனதும் நீ வீட்டுக்கு போ. உன் ஒய்ஃப் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு. நான் ஏர்லி மார்னிங் இத்தாலி போகிறேன். நீ இன்னும் 2 டேஸ் கழிச்சு ஜாயின் பண்ணிக்கோ.
அவ்வளவுதான் என்பதைப் போல் மீண்டும் கண்களை மூடிக்கொண்டான். சந்துரு சற்று வியப்புடன் விக்ரமை பார்த்தான். முன்பெல்லாம் குடும்பம் என்னும் கட்டுக்குள் அடங்காதவன் இன்று அவளின் பிரிவில் ஏதோ ஒன்று இழந்தது போல் இருக்கும் அவனின் மாற்றம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்ன நடந்திருக்கும்? தோல்வியை அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்கொள்ள மாட்டானே, எப்படி தமிழை தனியே விட்டான்? உணர்வுகளை தனக்குள்ளே அடக்கத் தெரிந்தவன் முகத்தில் இன்று வேதனையின் சாயல் அப்பட்டமாக தெரிகிறதே, அதனை எப்படி சரி செய்வது, எப்படி அவனை நெருங்குவது என புரியாமல் விக்ரமையே பார்த்து மனதுக்குள் புலம்பிக் கொண்டிருந்தான். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.